ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வந்து ஒரு அருமையான ரெசிபி தான் முடக்கு அறுத்தான் தொக்கு. முடக்கத்தான் தொக்குன்னு சொல்லுவோம்ல, அதை தான் வந்து முடக்கு அறுத்தான் தொக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு 10 மிளகு, 3 மிளகா, கருவேப்பிலை 2 கொத்து, பூண்டு உரிச்சு வரட்டும், அதுக்குள்ள புளியை போட்டுக்கலாம். அதையே நம்ம அலசி எடுத்து வச்சிருக்க முடக்கத்தான் கீரை அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுப்பா. இதோட சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கி நல்லா ஆற விட்டு அப்படியே அரைச்சி விட்டுடலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்ச உப்பையும் போட்டுக்கலாம். கொஞ்சமா இதுல எண்ணெய் விட்டுக்கிறேன் நான். இப்படியே யூஸ் பண்றதுனால பண்ணிக்கலாம். ஆனா வந்து நம்ம மறுபடியும் இன்னொரு வாட்டி இதை வதக்கிடணும். எதுக்குன்னா இதை ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சுக்க போறோம்ல, அதனால. தெளிவா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். கை கால் வலி, உடம்பு வலி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்ல பயனா இருக்கும் முடக்கத்தான் ரசம், முடக்கத்தான் தொக்கு இதெல்லாம்.